ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மேங்கோ பார் தான் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து மாங்காய் மிட்டாய் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வந்து கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துருங்க. ரெண்டு மாங்காய் இதுக்கு எடுத்து வச்சு தோல் சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மாங்காய் சீசன் வேறு, வெயில் காலம் வேறு. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்போ வேணும்னாலும் எடுத்து நம்ம மிட்டாய் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். என்ன ஷேப் வேணுமோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட போகிறோம். கூழ் மாதிரி வெந்துடும். அதனால் ஒரு முக்கால் பதத்தில் வந்து வெந்தோடனே இதை நம்ம எடுத்துடுறோம். ஓகேங்களா? குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையிலலாம் நான் வாங்கி அடிக்கடி சாப்பிடுவேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் அதை வந்து எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆற விட்டுறலாம். இந்த வடிகட்டி எடுத்தாச்சு. எடுத்து நல்லா ஆற விட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். அது திருளு திருளுலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. எனக்கு அது இல்லை, அதனால் நான் அப்படியே டேரெக்டாகவே சேர்த்துக்கிட்டேன். என்னடா ஒயிட் கலரில் வருதேன்னு தான் நானும் எனக்கும் கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஏன்னா மாங்காய் மிட்டாய் வந்து எல்லோ கலரில் வந்துருந்துச்சு அப்படின்னு. சக்கரை போட்டுமே எனக்கு அந்த எல்லோ கலர் வரவே இல்லை. அது காய வச்சு எடுக்கையில் தான் எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. இந்த இதை ஸ்வீட்டை வந்து இந்த சா மிட்டாயை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காண்டி லைட்டாக சால்ட் சேர்த்துக்கிறோம். காரம் வேணும் அப்படின்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நானும் வந்து அரை ஸ்பூன் வந்து ச மிளகாய்த்தூள், சாட் வந்து சாட் பொடி வந்து ஆப்ஷனல் தான், வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் கடையில் வாங்குற மாதிரியே வேணும் அப்படின்னா லைட்டாக அந்த சாட் வந்து சேர்த்துக்கோங்க, சாட் மசாலா. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மாங்காய்க்கு வந்து ஒரு முக்கால் கப் வந்து சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்களா? இப்போயுமே எனக்கு அந்த கலர் வரவே இல்லை. ஒருவேளை கலர் சேர்க்கணும்லாம் யோசிச்சேன் நான். அதுக்கப்புறம் சரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போக போக லைட்டாக அந்த கலர் சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு மாதிரி அந்த லைட்டாக பிசு பிசுப்பு வரணும் அந்த கொதியோட, தெரியுதுங்களா? ஒட்டாமல் ஒரு மாதிரி தெறிக்கும் போது நம்ம கையெல்லாம் தெரியும். அந்த அளவு வரவும் தான் நம்ம வந்து இறக்கணும், ஆஃப் பண்ணணும். ஒரு தட்டில் வந்து நீங்கள் லைட்டாக கீ அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் பண்ண தப்பு வந்து நல்லெண்ணெயை கொஞ்சம் தாராளமாக தடவி விட்டுட்டேன். அதனால் காஞ்சதுக்கப்புறமா அந்த நல்லெண்ணெய் மட்டுமே நல்லா உருகி வந்துருச்சு. அந்த எண்ணெயை ஃபுல்லாமே அது கக்கிடுது. இருந்தாலுமே அந்த எண்ணெய் நல்லெண்ணெய் ஸ்மெல் வந்து அதில் அடிச்சுட்டே இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. அந்த எண்ணெய் ஸ்மெல் மட்டும் எனக்கு இருந்துச்சு. ஒரு நாள்லேயே பாருங்களேன் நல்லாவே காஞ்சிருந்துச்சு. செகண்ட் டே சூப்பராகவே காஞ்சு கையில் அப்படியே உறிஞ்சு வந்துருச்சு. நமக்கு அப்படியே பார்க்கவே ஆசையாக இருக்கும். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை பண்ணும்போதே என் பையனுக்கு தெரியாமல் தான் பண்ணேன். ஆனால் வெ கட் பண்ணும்போது வந்துட்டான் கரெக்டாக. ஏன்னா பண்ணும்போதே பண்ண விட மாட்டான், என்னதுமா என்னதுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். கட் பண்ணும்போதே அம்மா எடுக்க போகிறேன், டேய் இருடா நான் வீடியோ எடுத்து முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா அம்மா அம்மான்னு கேட்கவுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி முடித்தோடனே பையனுக்கு எடுத்து கொடுத்தவுமே அவன் பாட்டுக்கு எடுத்துகிட்டு சாப்பிடுவான். அதிகமாகவும் இது கொடுக்கக்கூடாது, அப்பப்போ நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. பாருங்களேன், வேகமாக எவ்வளோ ஸ்பீடாக சாப்பிட்றான். டேய் பையா சாப்பிட்றான்னு கேட்டு சொன்னதுக்கு வேக வேகமாக சாப்பிட்டுட்டு அம்மா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒன் மந்த் வரையே நல்லாவே தான் இருக்குது. நான் அந்த இப்போ பண்ணி வச்சுருக்கேன், நல்லாவே தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை வந்து வேறு விதமாக செய்யணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.